ஒருவேளை நீதான் அந்த ஐயப்பனும்.
ஐயப்பனா? என்ன சொல்றீங்க சாமி? தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க.
அதுல ஒண்ணும் தப்பு இல்லப்பா. தெய்வம் மனுஷ ரூபத்துல வரும்னு சொல்லுவாங்க. ஆபத்துல காப்பாத்துறவன் தெய்வம் மாதிரி தான். வாங்கிக்கப்பா.
அவன் அனுகிரகத்தால ஊமையா இருந்த எனக்கு பேச்சு வந்தது சாமி. அதை விட எனக்கு என்ன வேணும் சாமி?
பாரு, என்ன ஆபத்திலிருந்து காப்பாத்துறதுக்காக நான் உனக்கு கொடுக்கிற சன்மானமா நினைக்காத, அந்த தெய்வத்துக்கு கொடுக்கிற காணிக்கையா நினைச்சுக்கப்பா.
சுவாமி, எனக்கு பாரத்தை தோல்ல சுமந்து பழக்கமே தவிர மனசுல சுமந்து பழக்கம் இல்ல. உங்ககிட்டயே இருக்கட்டும்.
இங்க பாருப்பா, எனக்கு உதவுன ஒண்ண நான் எப்படி தெய்வமா பாவிக்கிறேனோ அதே மாதிரி நீயும் இந்த.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.